ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து திருச்செந்தூர் வீடியோ வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப டயர்டாயிருச்சு மூணு கோயிலுக்கும் போய். இன்றைக்கி தான் இப்போ தான் எழுந்திரிக்கவே செஞ்சேன். அதனால தான் நேற்று வீடியோ போட முடியலை, இன்றைக்கி போடுறேன். நேற்று திருச்செந்தூருக்கு போயிட்டு மூணு மொட்டை போடணும் அப்படின்னாங்க. ரெண்டு மொட்டையாக போடக்கூடாது, மூணு மொட்டை போடணும் அப்படிங்கிறதுனால வட்டலுக்கணிக்கும் வட்டலுக்கணி அப்பாவுக்கும் தான் போடதா இருந்தது. நம்ம தான் சும்மா தான் நம்ம பப்புளு வேறு முடியை வளர்த்து போட்டிருக்காளே, சரி அதுக்கும் ஒரு மொட்டையை போட்டு மூணு ஆக்கிடுவோம்னு சொல்லிட்டு பப்புளுக்கும் பிடிச்சி வச்சு மொட்டையை போட்டோம். அண்ணன் மடியில் உட்கார வச்சு பப்புளுக்கு மொட்டையை போட்டோம். வட்டலுக்கண்ணி தாய் மாமா மடியில் வச்சு வட்டலுக்கண்ணிக்கு மொட்டையை போட்டோம். அப்புறம் அப்படியே பார்த்தா ஒரு சைடில் என் தம்பி மொட்டை போட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வெளியே மொட்டையை போட்டு முடிச்சுட்டு மூணு வாரத்துக்கும் ஒரே நேரத்தில் மொட்டை முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. ஆனால் நாங்கள் மத்தியான டைமில் போனனால ரொம்ப கூட்டம் இல்லை முடி எடுக்கிற இடத்துல. நல்லபடியாக முடியை எடுத்துட்டு அப்படியே குளிக்க கிளம்புனாங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்து சந்தனம் வாங்கி தலையில் தேய்ச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் அண்ணனுக்கு தெரிஞ்ச ரொம்ப ஃப்ரெண்டு போல், அந்த போலீஸ் டியூட்டியில் அந்த யூனிஃபார்மில் இருக்காங்களே அந்த அண்ணன், அண்ணனோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அப்போ பேசிட்டு அந்த அண்ணன் பக்கத்தில் இருந்தாங்க. கோயிலில் சாமியை பார்க்க முடிஞ்சுன்னா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னாங்க. ஆனால் அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்தனால சாமியை பார்க்க முடியலை. நாங்கள் வந்து வெளியில இருந்தே முருகரை வந்து பார்த்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி தூக்கி தூக்கி லைட்டாக அப்படி பார்த்துக்கிட்டோம், மற்றபடி பார்க்க முடியலை. அதுக்கப்புறம் அப்படியே திருச்செம்பதிக்கு வந்தோம். திருச்செம்பதிக்கு வந்து நம்ம அவதார ஐயாவான அவர் வைகுண்டரை போய் கும்பிட்டுட்டு அப்படியே அங்கே உட்காந்து ஒரு பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு, என் தம்பி எங்கே வீடியோ எடுத்துடாத மொட்டை அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி திரும்புகிறான். அப்படியே வீடியோ எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, டாடா, பாய்.